கார்த்திகை மாதம் பதினெட்டாம் நாள் கார்த்திகை நட்சத்திரத்தில் அவதரித்த மன்னர் திருமங்கையாழ்வார் அவதார திருநாள் திருவரங்கத்தில். ஆம், திருவரங்கம் கோயிலை கோட்டை வடிவில் அமைத்தது மன்னர் திருமங்கை ஆழ்வார். முத்தரையர்களுடைய வாழ்வியல் கோட்டைகள் அமைப்பதும் கோட்டையில் ஆட்சி செய்வதும் அவர்களுடைய மரபு. அம்மரபு வழியில் மன்னர் திருமங்கை ஆழ்வார் திருவரங்கம் ரங்கநாதர் திருக்கோயிலை நீண்ட நெடிய மதில் சுவர்களுடன் கூடிய கோட்டை வடிவில் ஆலயம் அமைத்து அங்கே ஆயிரங்கால் மண்டபத்திற்கு முத்தரசன் குரடு என்று தன்னுடைய ஆண்ட இனத்தின் பெயரை சூட்டி மகிழ்ந்தவர். அப்பெருமகனாருடைய அச்சா திருமேயோடு திருவரங்கம் வடக்கு வாசல் சன்னதியிலே, தசாவதார சன்னதியிலே தன்னுடைய அச்சா திருமேனியை பதிவு செய்திருக்கின்றார். உலக வரலாற்றில் கல்வி, வீரம், செல்வம் ஆகிய மூன்றிலும் உச்சநிலை அடைந்த முதல் மனிதர், மாமனிதர், அவதாரம்தான் மன்னர் திருமங்கையாழ்வார். நாலுகவி பெருமகனார் என்று ஆயிரத்துக்கு மேற்பட்ட பாடல்களால் அரங்கனை பாடி துதித்தவர். அது மட்டுமல்ல, பஞ்சகல்யாணி என்ற குதிரையின் மீது பல யுத்தங்கள் செய்து நீலன் பரகலாதன் என்று வீரத்தை நிலைநாட்டி வீரத்திலும் உச்சநிலை அடைந்தவர். அரசு கஜானை கட்டி ஆண்டு செல்வத்தையும் நிர்வகித்திலே உயர்ந்த நிலையை அடைந்தவர். இப்படி உலக வரலாற்றில் கல்வி, வீரம், செல்வம் முதலியவற்றிலெல்லாம் உயர்ந்த நிலை, உச்ச நிலை அடைந்த அந்த மகானை மன்னர் திருமங்கை ஆழ்வார் அவதார தினத்திலே திருவரங்கத்திலே தரிசனம் செய்வது கோடி கோடி புண்ணியம். ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தில் ஆட்கொண்டு பெருமாளுடைய திருவடியை தரிசனம் செய்த ஆழ்வாரை போற்றுவோம், வணங்குவோம்.